சினிமா ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் பாலாஜி பிரபு சார் நம்மளோட நினைஞ்சிருக்காரு வணக்கம் சார் வணக்கம் நிறைய அஜித் சான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல வந்து கேட்குற கேள்விகள்லாம் இருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குட் பேடாக பத்தி நீங்க தான் அப்டேட் கொடுத்துருந்தீங்க இந்த காம்பினேஷன்ல வரப்போது அதே மாதிரி நம்ம சேனலில் தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரோமியோ பிக்சர்ஸ் தான் அடுத்த படம் பண்ண போறாங்க அப்படிங்கறத நீங்க தான் ஃபர்ஸ்ட் அப்டேட் கொடுத்துருந்தீங்க அதாவது குட் பைடகி ஹிட் ஆனதுக்கு அப்புறமா அந்த படத்தை யார் தயாரிக்கிறதுன்னு ஒரு கொஸ்டின் போயிட்டு இருக்குது இப்போ நீங்க சொல்லியிருந்தீங்க ரோமியோ பிக்சர்ஸ் தான் தயாரிக்க போறாங்கன்னு மூணு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் தான் ஃபர்ஸ்ட் அப்டேட் கொடுத்துருந்தீங்க அதே மாதிரி இப்போ அஜித் சாருடைய படம் எப்போ ரிலீஸ் ஆகும் போகுது என்ன காம்பினேஷனில் பண்ண போகிறாரு இதுக்கு நடுவில் லோகேஷ் கனகராஜ் பேர்லாம் வருது இல்லை என்ன நடக்குதுங்கிற நீங்கள் அன்றைக்கி எப்படி அப்டேட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி என்னென்ன புது புது அப்டேட் இருக்கோ சொல்லிவிடுங்க குட்பேட அங்கிலி வந்து படம் ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்கும்போதே நம்ம ஒரு ஒரு வீடியோ பேசினோம் அந்த வீடியோவில் வந்து அந்த குட்பேட் அங்கிலி படத்தினுடைய டிஸ்ட்ரிபியூட்டர் தமிழ்நாடு டிஸ்ட்ரிபியூட்டர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் தான் அஜித்தோட அடுத்த படத்தை தயாரிக்க போகிறாருங்கிறது வந்து நம்ம முன்னாடியே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லியிருந்தோம் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ரோமியோ பிக்சர்ஸ் ராகுலுக்கு தான் வந்து அடுத்த படம் வந்து அஜித் ஜேட்ஸ் கொடுத்துருக்காரு ஸோ அடுத்த படத்தையும் பார்த்தீங்கன்னா ஆதிக் தான் வந்து இயக்குறாரு இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான் இந்த இந்த இடத்துல சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது என்ன அப்படின்னா குட்பாட் முதல்ல பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆதிக் அஜித்தோட காம்பினேஷன் அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு எல்லாருமே பேசினாங்க காரணம் என்ன அப்படின்னா ஆதிக்கு வந்து இப்போ இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ் ட்ரெண்டிங்காக வந்து படங்களை எடுக்கக்கூடிய ஒரு இயக்குனராக இருக்கார் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆதிக்கு வந்து ஒரு பயங்கரமான அஜித்தோடைய ஃபேன் அதாவது ஃபேன் பாயாக இருந்து வந்து பார்த்திங்கன்னா குட் பாய் டக்லியை வந்து எந்தளவுக்கு வந்து அஜித்தை வந்து சூப்பரா காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு காமிச்சு அதன் மாசான சாங்ஸ் ஃபைட்டு ரீமிக்ஸ் சாங்ஸ் எல்லாத்தையும் போட்டு அதிரிபுதிரியா வந்து அந்த படத்தை வந்து ஹிட் பண்ணியிருந்தாரு அஜித்தினுடைய படங்கள்லேயே அஜித்தினுடைய கேரியர்லே குட் பேட் அகலி வந்து மிகப்பெரிய கலெக்ஷன் பண்ண ஒரு படம் அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேர் அஜித்துக்கு கொடுத்த ஒரு படம் குட்பேட் அகிலி இதெல்லாம் வந்து எல்லாேருக்கும் தெரிஞ்ச தான் இந்த படத்தை முடிச்சுட்டு அஜித்தை வந்து ஆதிக்கு மீட் பண்ணும்போது அஜித் விஷயம் ஒரு அட்வைஸ் வந்து ஆதிக்கு அது என்னென்னா ஆதிக்கு நீங்கள் வந்து படத்தை வந்து சூப்பர் ஹிட்டாக கொடுத்துட்டீங்க எப்போவுமே நீங்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க ஒரு தோல்வி வந்துச்சுன்னா அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு கொண்டு போகாதீங்க ஒரு வெற்றி வந்துச்சுன்னா அதை நீங்கள் உங்கள் தலைக்கு ஏற்றிக்காதீங்க இதை நீங்கள் எப்போது ஃபாலோ பண்ணிங்கன்னா பெரிய சக்ஸஸ்ஃபுல் டைரக்டராக நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணுறாரு ஸோ ஸோ அப்போ ஆதிக் நினைக்கிறாரு என்னடா இவ்வளோ பெரிய வெற்றி படத்தை கொடுத்துருக்கோம் அஜித்தோட கேரியர்லேயே சூப்பரான மாசான படத்தை கொடுத்துருக்கோம் அட்வைஸ் மட்டும் பண்ணுறாரு அப்படின்னு யோசிச்சிருக்காரு ஆதிக்கு ஆனால் அஜித் உடனே ஒரு சர்ப்ரைஸ் சொல்கிறாரு அடுத்த படத்தையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படிங்கிறாரு சார் என்ன சார் சொல்கிறீங்க ஆமாம் அதிக் நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிறாரு அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது அது என்ன அப்படின்னா இந்த குட் பேட் அக்ரியோட பப்ளிக் ரிவ்யூ வந்துச்சு பார்த்தீங்களா அந்த பப்ளிக் ரிவ்யூவில் படம் சூப்பராக இருக்குது படம் சூப்பராக இருக்குது படம் சூப்பராக இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க ஆடியன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த கருத்து வந்து படம் சூப்பராக இருக்குது அஜித்தை மாசாக காட்டியிருக்காங்க பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் சொன்னாங்க அப்போ பல பார்த்தீங்கன்னா அந்த ஆடியன்ஸ் பப்ளிக் ரிவியூலே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க அடுத்த படமும் பார்த்தீங்கன்னா அஜித் வந்து ஆதி கூட சேர்ந்து பண்ணணும் ஆதி கூட சேர்ந்து பண்ணணும் ஆதிக்கு வந்து சேர்ந்து பண்ணணுன்ற குரல் வந்து எல்லா பக்கமும் ஒழிக்க ஆரம்பிச்சிருச்சு இது வந்து அஜித் காதை எட்டுமா அப்படின்னா அஜித் காதையும் எட்டிருச்சு பப்ளிக் ரிவியூலாம் அவரும் பார்த்துப்பார் காரணம் குட் குட்பாடகலியை பொறுத்த வரைக்கும் அவர் ரொம்ப என்ஜாய் பண்ணி அந்த படத்தை பண்ணார் அந்த ரிலீஸ்க்கு அப்புறம் அதனுடைய வெற்றியெல்லாம் கூட அஜித் ரொம்ப என்ஜாய் பண்ணார் இன்னும் சொல்லப்போனால் குட் பாட் வெற்றி அஜித் வந்து அஜித்துக்கே பல மாற்றங்களை உருவாக்கியிருக்கு அதாவது வந்து முதலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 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 பப்ளிக்காக ஒரு இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டார் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பித்தார் ஸோ அவருக்கு பத்மபூஷன் விருது கிடைச்சது ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை வந்து இருந்ததுனால அவருமே கலகல கலகலன்னு பல விஷயங்களை வந்து அஜித் வந்து தொடர்ந்து பண்ணார் ஸோ அப்படி இருக்கும்போது அஜித் அப்பவே முடிவு பண்ணிட்டார் ஆதி கூட தான் அடுத்து படம் பண்ணுறோன்னு பப்ளிக் ரிவியூலாம் அவருக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு ஸோ இந்த இடத்துல இன்னொரு விஷயமும் சொல்லலாம் ஒரு படம் வெற்றி கொடுத்தா அது சூப்பராக கொடுத்தா அந்த இயக்குனர் வந்து அஜித்துக்கு பிடிச்சிருச்சுன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்கன்னா அஜித் வந்து தொடர்ந்து அந்த இயக்குனருக்கு படம் பண்ணுவாங்க அந்த மாதிரி உதாரணம் நம்ம சொல்லணும் அப்படின்னா சிரித்த சிவாவை சொல்லலாம் அப்புறம் வந்து ஹெச் வி சொல்லலாம் அப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆதிக்கோட வந்து அடுத்த படத்தை இணைஞ்சி பண்ணுறாரு இந்த இடத்துல இந்த படத்தினுடைய வேலைகள் எல்லாமே நடந்துகிட்டு இருக்குது டிஸ்கஷன்ஸ்லாம் கிட்டத்தட்ட முடிகிற தருணத்துக்கு வந்துடுச்சு அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஜனவரி நாலு மாதம் வந்து மொத்தமாக மல்கா வந்து இந்த படத்துக்கு வந்து அஜித் டேட்ஸ் கொடுத்துருக்காரு இதுக்குள்ளே நீங்கள் இந்த படத்தை முடிச்சிருங்கன்னு சொல்லியிருக்காரு ஆதிக்கை பொறுத்த வரைக்கும் என்ன டேட்ஸ் அஜித் கொடுக்குறாரோ அது வேஸ்ட் பண்ணாமல் படத்தை இருப்பார் குட் பேடக்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அது விடாமுயற்சி அதுக்கு முன்னாடி நடந்துட்டு இருந்துச்சு அது கொஞ்சம் இழுத்துக்கிட்டே இருந்துச்சு அதுக்கு நடுவில் கிடைச்ச டேட்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா குட்பேட் அகிலியை வந்து ஆதிக்கு எக்ஸ்டாண்டியாக பண்ணி ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா மாற்றிட்டார் ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஆதிக்கு வந்து பக்காவா பிளான் பண்ணிட்டு இருக்காரு இந்த படத்தில் யார் யார் டெக்னீஷியன் இருக்கலாம் எல்லா விஷயங்களையுமே பார்த்தீங்கன்னா ஆதிக்கு வந்து இப்போ ஆல்ரெடி பிளான் பண்ணி ரெடி பண்ணிட்டு இருக்காரு அனிருத்தெல்லாம் இருக்காரு காரணம் என்னன்னா இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா குட்பேட் அகில எடுத்தீங்கன்னா ஜிவி பிரகாஷோட தான் ஆதிக்கு வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு அதுக்கு முந்தின படங்கள்லாம் கூட ஜிவி பிரகாஷோட தான் ஒர்க் பண்ணியிருக்காரு ஆனால் இந்த இந்த படத்தில் வந்து அனிருத்து காம்போ காம்போவோட ஒர்க் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஒரு ப்ளானு எல்லாருமே அதை விரும்புகிறாங்க அஜித் ஆதிக் அனிருத் காம்பினேஷன் அது வந்து சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அனிருத்தோட பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்குது அநேகமாக வந்து இந்த படத்துக்கு வந்து அனிருத் தான் இசையமைப்பாளராக இருப்பார் ஸோ இன்னொரு விஷயம் என்னென்னா ஸ்ரீலீலா அவங்க வந்து தெலுங்கில் மிகப்பெரிய ஒரு பாப்புலரான ஒரு நடிகை அவங்க இதில் இது வரைக்கும் தமிழ் படங்களில் பெருசாக நடிக்கலை இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பராசக்தி சிவகார்த்திகேயனோடு சேர்ந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அது அநேகமாக வந்து படப்பிடிப்பு முடியிற திறன் தருணத்தில் இருக்கு ஜனவரி பொங்கலுக்கு அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு வந்து அந்த படம் சிவகார்த்திகனுடைய பராசக்தி வருது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலீலா வந்து அஜித்தோடு சேர்ந்து தான் படம் பண்றாங்க இந்த இந்த படம் தான் பண்ண போறாங்க ஆதிக்கோட படம் ஸோ அந்த படத்தில் ஸ்ரீலீலாக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான கேரக்டர் ஸோ முதல்ல வந்து ஜனவரியில் பராசக்தி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அஜித்தோட படம்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா ஒரு மிகப்பெரிய மாசான ஒரு நடிகையை தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் கொண்டாடப்படக்கூடிய நடிகை மோஸ்ட் வாண்டட் நடிகையா வந்து ஸ்ரீல மாறிடுவாங்க அதில் சந்தேகமே கிடையாது இந்த மாதிரி பலவிதமான அப்டேட்ஸ் அஜித்தை பற்றி இருக்குது ஸோ நம்ம இங்கே ஒரு விஷயம் அது சொல்லணும் அது என்ன அப்படின்னா இதுக்கு நடுவில் அஜித் லோகேஷ் அவங்க காம்பினேஷனில் ஒரு படம் வந்து சேர்ந்து பண்ண போகிறாங்க இது வந்து நம்ம மட்டுமே சொல்கிற விஷயம் கிடையாது லோகேஷ் சமீபத்தில் பார்த்திங்கன்னா கூலி அதனுடைய ப்ரொமோஷன் இன்டர்வியூல எல்லாம் கேள்வி கேட்குறாங்க அஜித்தோட நீங்கள் சேர்ந்து படம் பண்ணுவீங்களா அப்படின்னும் போது லோகேஷ் வந்து நிச்சயமாக நான் அஜித்தோட சேர்ந்து படம் பண்ணணும் படம் பண்ணுறதுக்கு நான் ரொம்ப விருப்பப்படுறேன் அப்படிங்கிறது வந்து தெரிவிச்சிருக்காரு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இதுக்கான முயற்சிகள் அதாவது வந்து போது இது அப்ரோச் ஒன்று நடந்துட்டு இருக்கா அப்படின்னு வந்து கேட்கும்போது போது ஆமா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சுரேஷ் சந்திரா வந்து எங்கிட்ட வந்து கூப்பிட்டு அவர் வந்து என்னை வாடா படம் தான் கூப்பிடுவார் நான் மாநகரம் பண்ணுறதுலேருந்தே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு நல்ல நண்பராக இருக்காரு எப்படா நீ வந்து அஜித் படம் பண்ண போறேன் ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காரு அஜித்துக்கான ஒரு மாசான ஸ்கிரிப்ட் வேற மாதிரியான ஸ்கிரிப்ட் ஒன்று எங்கிட்ட இருக்கு அதை வந்து நான் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன் கூடிய சீக்கிரம் அஜித்தை பார்த்து அந்த அந்த கார் ரேசரில் எல்லாம் பிஸியாக இருக்கார் ஸோ அவர் வந்ததுக்கப்புறம் அஜித்துக்கு நிச்சயமாக நான் ஸ்கிரிப்ட் சொல்லுவேன் நான் வந்து அடுத்த படம் அதாவது வந்து கைதி டூ அது கார்த்திகாண்டி தான் நான் பண்ணுறேன் ஏன்னா கார்த்தி தான் முதல்ல என்னை நம்பி வந்து ஒரு பெரிய படத்தை கொடுத்தாரு அந்த படத்தை நான் முடித்து கொடுத்துட்டு நான் வந்து அஜித்துக்கான ஸ்கிரிப்டை சொல்லி அஜித்துக்கான படம் அது அடுத்த படம் அதாவது கைதிக்கு அப்புறமான படம் வந்து லோகேஷ் அஜித்துக்கான படமாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதுக்கான பேச்சுவார்த்தைகள் அதாவது லோகேஷ் அஜித்தை தான் இன்னும் நேரம் சந்திக்கலையே தேவை thats சுரேஷ் சந்திராவும் லோகேஷும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே தான் இருக்காங்க ஸோ அந்த வேலை நடந்துட்டு இருக்கு ஒருவேளை அதாவது லோகேஷ் அஜித் பண்ணுறாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருந்தா கூட அஜித்தை பொறுத்த வரைக்கும் அது வந்து உடனே வெளியில் விட மாட்டார் பல விஷயங்களை வந்து அஜித் வந்து இமீடியட்டாக வந்து அப்டேட்ஸ் அப்டேட்ஸை மாட்டார் ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா துணிவு அப்டேட் கொடுங்க துணிவு அப்டேட் கொடுங்கன்னு எல்லாரும் பக்கம் எப்படி சொல்லி எடப்பாடி எல்லாம் போய் கேட்டாங்க அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் வந்து அவ்வளோ சீக்கிரம் அஜித் கொடுக்க மாட்டார் ஸோ அதனால லோகேஷ் அஜித் இணைந்து பணியா பணியாற்ற போற ஒரு படம் அது மிகப்பெரிய மாசான படமா இருக்கும் சினிமா இண்டஸ்ட்ரியிலே ஒரு கிளாஸான படமா இருக்கும் அது வந்து கூடிய சீக்கிரம் அது நடக்க தான் போகுது அதுக்கான அப்டேட்ஸ் வந்து அஃபிஷியலாக அந்த நிறுவனம் யார் எல்லாம் முடிவு பண்ணதுக்கு அப்புறம் வரும் ஸோ இந்த இடத்துல இந்த அப்டேட் அதை வந்து வெளியில் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது வந்து பொதுவாக இந்த உச்சபட்ச நடிகர்கள் எல்லாமே சொல்லுவாங்க அப்படி இருக்கும்போது இன்னொரு நடிகர் அதாவது வந்து ஒரு பெரிய நடிகர் அவருக்கு வந்து வெங்கட் பிரபு வந்து ஒரு கதை சொல்லியிருந்தார் பல வருடங்களுக்கு முன்னாடி அந்த கதையை சொன்னோன்னா அந்த நடிகர் ரொம்ப பிடிச்சி போச்சு சூப்பராக இருக்குது சொல்ல மங்காத்த காலகட்டங்கள்ல வெங்கட் பிரபு நடிகர் கதை கேட்டிருந்தாரு அப்ப வந்து சொல்லி நான் சொல்றேன் படம் பண்ணலாம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்டேட் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறதுக்குள்ள பிரபு பார்த்தீங்கன்னா பிரஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த நடிகரோடு சேர்ந்து அடுத்த படம் பண்ணுறேங்கிறத சொல்லிட்டார் இது அந்த நடிகருக்கு வந்து பிடிக்கல அதாவது வந்து நம்ம தான் வந்து இது தெரிவிக்கணும் தயாரிப்பு நிறுவனம் எல்லாம் முடிவு பண்ணதுக்கப்புறம் தெரிவிக்கலாம்னு இருக்கும்போது இந்த டேரக்டர் வந்து உடனே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்தையே வந்து அந்த நடிகர் வேணான்னு சொல்லிட்டாரு அதெல்லாம் நடந்திருக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஸோ அது வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல வருடங்கள் கழித்து அந்த அந்த இயக்குனரும் அந்த நடிகரும் நான் சொல்கிற அந்த நடிகரும் சேர்ந்து மறுபடியும் ஒரு படம் பண்ணிட்டாங்க ஆனால் அந்த படம் அவ்வளோ பெரிய வெற்றி படமா அப்படின்னா அவ்வளோ பெரிய வெற்றி படம் இல்லை ஆனால் கலெக்ஷனில் நல்ல கலெக்ஷன் அந்த நடிகருக்கான கலெக்ஷன் அது அதே மாதிரி இப்போ இந்த மாதிரி பல விஷயங்கள் சினிமா துறையில் அது வந்து இது வந்து பெரிய வெற்றி படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி தான் டிசைன் ஆகிட்டு வருது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அஜித்தை வந்து ஷாலினி திருமணம் செய்யும்போது நிறைய எதிர்மறையான விமர்சனங்கள் கேலி கிண்டல்கள்லாம் நிறைய வந்தது ஆனால் இன்னி வரைக்கும் பெஸ்ட்டு கப்பலாக இருந்து அது எல்லாத்தையும் உடச்சிட்டாங்க அந்த வீடியோ பார்த்த நிறைய பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்களே சார் இல்லை அஜித்தும் சாலனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்தில் அந்த சரணோட படமாக அப்பாசம்லாம் பண்ணாங்க அமர் பண்ணாங்க ஸோ அந்த படமெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி படம் அமைஞ்சிச்சு ஸோ ஷாலினி அஜித் அவங்க ரெண்டு பேரும் அந்த படத்தில் தான் மீட் பண்ணும்போது லவ் பண்ணாங்க நிறையா வந்து அவங்களுடைய தொடர்ந்து அவங்களுடைய எப்படி சொல்கிறது நல்ல நட்பு வந்து உருவாச்சு ஸோ அஜித் வந்து அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா பல விதமான கிசுகள் கிசுகிசுகள் இருந்துச்சு அது என்ன பார்த்தீங்கன்னா இளம் வயதில் எல்லாருக்கும் முழுதான் அவருக்கு மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படி இருக்கிற காலகட்டத்தில் அஜித் ஷாலினி கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னு அவங்களுடைய திருமண விஷயத்தை அதாவது வந்து திருமணத்தை அறிவித்தாங்க ப்ரெஷ்ல பத்து அறிவிக்கும் போது நிறைய பேர் ஷாலினி கல்யாணம் பண்ணால் கரெக்டாக ஒழுங்காக குடும்ப நடத்துவாரா இந்த மாதிரியான நிறைய விமர்சனங்கள்லாம் அன்றைக்கி அஜித் மீது வைக்கப்பட்டதெல்லாம் உண்மை தான் அந்த நேரத்தில் ஷாலினியிடம் அப்போல்லாம் பிரிண்ட் மீடியா தான் ஒரு கேள்வியும் கேட்டாங்க ஒரு ப்ரெஷில் அது என்ன அப்படின்னா இந்த மாதிரி நிறைய விதமான வதந்திகள் அஜீத்தை பற்றி இருக்கே நீங்கள் வந்து அவர் திருமணம் செய்துக்கிறதுக்கு சம்மந்திச்சிருக்கீங்களே உங்களோட திருமணத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களே அதை பற்றி என்னென்ன மேடம் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டு சொல்கிறதுக்கு ஷாலினி ஒரே வார்த்தையில் சொல்லிட்டாங்க அது அப்படின்னா இதுக்கு முன்னாடி அவருடைய கடந்த வாழ்க்கையை பற்றி எனக்கு தேவையில்லை எனக்கு இனிமே நானும் அவரும் திருமணம் செய்து கொண்டு வாழ போகிற வாழ்க்கை மட்டும்தான் எனக்கு தேவை அந்த வாழ்க்கையை நிச்சயமாக எனக்கு அன்பான கணவராக நிச்சயமாக இருப்பாருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து ஷாலனி வந்து அன்னைக்கே தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தாங்க ஸோ சினிமா நடிகர்கள் அதாவது வந்து ஒரு நடிகர் நடிகைகள்லாம் வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு வருஷம் ஏழு எட்டு வருஷம்லாம் சேர்ந்து வாழ்ந்ததுக்கப்புறம் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிஞ்சிற ஒரு நிறைய நண்பர்களாவே பிரிஞ்சு விடுறோம் பிரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி அறிவித்த காலங்கள்லாம் உண்டு இப்பயுமே அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு எத்தனையோ விஷயங்கள் ஆனா நம்ம உதாரணம் இங்கே நம்ம சொல்ல தேவையில்லை சோ அது தெரியும் என்ன ஏதுன்னு அப்படி இருக்கிற காலகட்டத்துல கிட்டத்தட்ட அஜித்துக்கும் ஷாலனிக்கும் திருமணம் ஆகி வருட காலம் ஆயிருச்சு இன்னைக்கு பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நடந்துச்சு அந்த வரலட்சுமி நோன்பு ஏதோ ஒரு வீட்ல காண்டி போயிருக்காங்க அஜித்தும் ஷாலனையும் ஜோடியா போயிருக்காங்க அந்த கப்பல்ஸே பார்க்க அவ்வளவு அழகா இருக்கு அஜித்தை பார்த்தா அவளோ ஆன்சர் ஹேண்ட்ஸமாக இருக்காரு பார்த்தா அவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க ஸோ இந்த யூ யூத் கப்புள்ஸ்னு சொல்லலாம் அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான கப்புள்ஸாக இருந்தாங்க கண்கள்லாம் காட்சியாக இருந்துச்சு அந்த அந்த மங்களகரமாக இருக்குன்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி அஜித் ஷால்னியை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிறாங்க குங்குமம் எடுத்து ஷால்னிக்கு வைங்க அப்படின்னோன்னா குங்குமம் எடுத்து அஜித் வந்து ஷால்னிக்கு வைக்கிறாரு வச்சோன்னா ஷால்னி வந்து அஜித் காலில் விழுந்து வணங்குறாங்க போதும் போதும் அப்படின்னு தூக்கி விடுறாரு தூக்கி விட்டுட்டு ஏன் பொண்டாட்டி தான் நான் காலில் விழுந்து வணங்குறது எதுக்கு தூக்கி விடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது இங்கே வந்து அவங்க காலில் விழுவாங்க அவங்க வீட்டில் போய் நான் காலில் விழுகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து அஜித் காமெடி பண்றாரு ஸோ அதுலேருந்தே தெரியுது அதாவது இவங்க எவ்வளவு அன்யூன்யமான காதல் மனைவி கணவன் மனைவா இருக்காங்கன்னு ஸோ இந்த வாழ்க்கை அதில் வந்து அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இன்னைக்கு வந்து ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கை சந்தோஷமான குடும்பம் அஜித்துக்கு அமைஞ்சிருக்கு அந்த அந்த சந்தோஷமும் அந்த சந்தோஷமான வாழ்க்கை எப்பவும் அஜித்துக்கு தொடரணும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஜித்தினுடைய படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி படங்களாக பிளாக் பஸ்டர் படங்களாக அமையணும் பல நல்ல இயக்குநர்களோட நல்ல நடிகர்களோட சேர்ந்து அடியிலோடு சேர்ந்து பல வெற்றி படங்களை அஜித் தொடர்ந்து தரணும் அஜித்துக்குன்னு ஒரு தனி மாசு அஜித்துக்குன்னு ஒரு தனி ரசிகர்கள் கூட்டம் இருக்குது அதை இன்னைக்கு வரைக்கும் அஜித் வந்து தக்க வச்சிட்ருக்காரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு ஆண்டாச்சு அஜித் சினிமாவுக்கு வந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை கொடுத்துருந்தார் அதாவது வந்து என்னுடைய ரசிகர்களை எந்த காலத்திலையும் நான் வந்து தவறாக பயன்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காரு ஸோ இது வந்து அஜித் இன்னைக்கு சொல்லலை ஆரம்ப காலத்துலேருந்தே பார்த்திங்கன்னா ரசிகர்கள் அவங்க வந்து படம் பார்க்கட்டும் கொண்டாடட்டும் ஆனால் அதே நேரத்தில் அவங்க வாழ்க்கையை அவங்க பார்க்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்லி சொல்லிட்டு இருக்காரு இன்னொரு விஷயம் நம்ம இங்க சொல்லணும் அது என்ன அப்படின்னா ஒரு பெரிய நடிகராக இருக்கிறவங்க அவங்களுக்கு அந்த புகழ்ச்சிங்கிறது வந்து எப்பவுமே காதல கேட்டுக்கிட்டே இருக்கணும்னு நினைப்பாங்க ஒரு உதாரணத்துக்கு தலைங்கிறதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கடவுளே அஜித்தோ அஜித்தே அப்படிலாம் கூப்பிடும் போது அது வந்து காதல ஓடிச்சுட்டே இருக்கணும் நம்ம போற எல்லாம் அப்படி கூப்பிடணும்லாம் பல நடிகர்கள்லாம் அப்படி ஆசைப்படுறது உண்டு ஆனால் அஜித்தை பொறுத்த வரைக்கும் இது எல்லாம் வேண்டாம் நான் வந்து ஒரு நடிகன் என்னுடைய தொழில் சினிமா நான் சம்பளம் வாங்கிக்கிட்டு நடிக்கிறேன் என்னோட படத்தை நீங்க வந்து ரசிகர்களா டிக்கெட் வாங்கி பாருங்க படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு கொண்டாடுங்க நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு விமர்சனம் பண்ணுங்க அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையை நீங்க பாருங்க என்னுடைய வாழ்க்கையை நான் வாழணும் அப்படிங்கறத வந்து தெளிவா சொல்றாரு ஒரு நடிகரா இருந்துகிட்டு பாப்புலரான உச்சபட்ச மார்க்கெட்ல இருக்கிற ஒரு நடிகரா இருந்துட்டு இப்படி வந்து ஒரு ரோல் மாடல் அதாவது வந்து மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு ரோல் மாடலா யார மாடலா வந்து அஜித் இன்னைக்கு இருக்காரு அது வந்து பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம் ஓகே சார் அஜித் சாரோடைய அப்டேட்ஸ் எல்லாமே நீங்கள் கொடுத்தது இது வரைக்கும் வந்திருந்தது ஸோ இனி வரும் காலங்களில் வந்து அடுத்தடுத்து இந்த படத்தை சம்மந்தப்பட்ட பல அப்டேட்டுகளை வந்து பார்க்கலாம் ஸோ அஜித் ஃபேன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும் நன்றி சார் நன்றி